அனைவருக்கும் வணக்கம். தில்லை கோவிந்தராஜர் பக்தர்கள் பேரவை சார்பாக ஜனவரி மாதம் முதல் ஒவ்வொரு திருவோண நட்சத்திரத்திலும் சத்சங்கம் ஒளிப்பதிவு செய்து Maiya Bhoomi யூடியூப் சேனலில் ஒளிபரப்ப மதிப்பிற்குரிய AVR சுவாமிகள் அவர்கள் ஒப்புதல் கடந்த 2 வாரங்களுக்கு முன் அளித்து ஒரு ஒளிப்பதிவும் கொடுத்துள்ளார். அது தற்போது தயாராக உள்ளது. வரும் 12ஆம் தேதி அது ஒளிபரப்பாகும். அது குறித்து ஐயா அவர்கள் ஒரு அறிமுக உரையாற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தது ஐயா அவர்கள் பெரிய திருமொழி என்ற ஒரு சிறந்த புத்தகத்தை வைணவத்தில் எழுதியுள்ளதாக பல நண்பர்கள் கூறினார்கள். ஐயா அவர்கள் குரலும் ஐயா அவர்கள் பேச்சும் இருந்தால் மிக சிறப்பு என்று சொன்னார்கள். அதற்கான முன்மொழிவை நாம் இன்று எடுக்கிறோம். இது ஒவ்வொரு சனிக்கிழமை அன்றும் ஒளிபரப்பாகும். அது எந்த நேரம் என்று நாம் வாட்ஸ்அப் குழுக்களிலும் அனைத்து குழுக்களிலும் அதை பகிர்வோம். அதற்கு இன்று ஒரு சில பகுதிகள் மட்டும் நாம் ஒளிப்பதிவு செய்ய உள்ளோம். அது வரும் சனிக்கிழமை முதல் ஒளிபரப்பாகும். இந்த வாய்ப்பை வழங்கிய ஐயாவிற்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
செய்ய பரத்துவமாய் சீரார் வியூகமாய் துய்ய விபவமாய் தோன்றி இவற்றுள் எய்துமவர்க்கிந்நிலத்தில் அர்ச்சாவதாரம் எழுதென்றான் பன்னு தமிழ் மாறன் பயின்று. உலகத்தை படைத்தவன் சிவன் நாராயணன். அவன்தான் உலகத்துக்கு முன்னாடி இருந்து படைத்தான். படைத்த காரணத்தினாலே அவனை காக்க வேண்டிய பொறுப்பு வந்துவிட்டது. அதனால் உலகத்தை காக்க வேண்டிய பொறுப்பையும் ஏற்றுக்கொண்டு விட்டான். அதைத்தான் ஆழ்வார் அருளி செய்கிறார், காக்கும் இயல்பினன் கண்ணபெருமான். கண்ண உலகத்தை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு அவனுக்கு வந்துவிட்டது என்று தெரிவிக்கின்றார். அதற்காக எப்படி காப்பாற்றுறார் என்று பார்த்தோமானால், ஒரு குழந்தை பிறந்தவுடனேயே இல்லை பிறக்கச் செய்ய அதற்கு மருத்துவ வசதி தேவைப்படுகின்றது. ஆகையினால் எம்பெருமான் என்ன பண்ணுகிறான், தன்னை முதல்ல மருத்துவனாக படைத்து கொண்டான். அதற்கு தன்வந்திரி அவதாரம் என்று பெயர். இப்படியாக உலகத்தில் பிறக்கின்ற எல்லோருக்கும் அவன் மருத்துவன் என்ற மாமணி வண்ணனாக அவன் செயல்பட்டு வருகின்றான். அடுத்து அந்த குழந்தையானது 4 வயதான உடனேயே படிக்க வேண்டும். படிப்பு சொல்ல வேண்டிய பொறுப்பு யாருக்கு? எவன் உலகத்தை படைத்தானோ அவனுக்கு தான் அந்த பொறுப்பு என்ற காரணத்தினால் எம்பெருமான் கல்விக்கு இறைவனாக ஹயக்ரீவனாக அவதாரம் பண்ணுகிறான். கல்வியை சொல்லிக் கொடுக்கின்றார். கல்வி சொல்லிக் கொடுத்த பிற்பாடு அதுக்கப்புறம் படித்தவர்கள் வேலைக்கு போக வேண்டும்.
வேலைக்கு போவதற்காக தன்னை வராக அவதாரமாக பண்ணிக்கொண்டு அனைவருக்கும் தகுந்த வேலையை கொடுக்கின்றார். வேலை வந்த பிற்பாடு திருமணமாக வேண்டியிருக்கின்றது. திருமணத்தை காலத்திலே நடத்தி கொடுப்பதற்காக திருமலையில் உள்ள வெங்கடாஜலபதியாக அவன் அவதாரம் பண்ணி தினந்தோறும் 100க்கு குறையாமல் கல்யாணம் செய்து கொண்டு மக்களுக்கு அருள் பாலிக்கிறான். கல்யாணம் ஆகிவிட்டது. அப்புறம் குழந்தை பிறக்க வேண்டும். குழந்தை பிறப்பதற்காக எம்பெருமான் அருள் தேவைப்படுகின்றது. அதற்காக கண்ணபெருமான் சந்தான கோபாலகிருஷ்ணனாக இருந்து கொண்டு அவனுடைய பெயரை சொல்லுகிற மந்திரத்தினாலே அனைவருக்கும் குழந்தையை உண்டாக்குகின்றான். அதுக்கப்புறமாக பதவி உயர்வு பெற்று பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்க வேண்டியிருக்கின்றது. ஒரு வியாபாரிக்கோ இல்லை பதவியில் உள்ள உத்தியோகத்தில் என்ன குறிக்கோள் என்று கேட்டால், தான் சிறந்தவனாக வர வேண்டும், நாட்டு மக்களுக்கு தான் செயல்பட வேண்டும் என்ற காரணத்தினால அவர் என்ன ஆசைப்படுகின்றான், தான் தலை சிறந்தவனாக வளர வேண்டும் ஆசைப்படுகின்றான். அதற்காக ராமபிரான் எல்லோருக்கும் சாம்ராஜ்யத்தை கொடுத்த காரணத்தினாலே அவர் இருந்து காப்பாற்றுகின்றார் பார்க்கிறோம். அதற்கு மேலாக முன்னேற்றங்களில் தடைகள் ஏற்பட்டால் தடைகளையெல்லாம் தவிர்ப்பதற்காக சுதர்சன மூர்த்தியாக சக்கரத்தாழ்வாராக அவர் அங்கே இருந்து தடையை போக்குறார் பார்க்கிறோம். அதற்கு மேலாக என்ன ஏற்படும் என்று கேட்டால், பெரிய பதவிக்கு போன பிற்பாடு மன எண்ணங்கள் மாறுபாடுகள் உண்டாகச் செய்யும். அப்போ அதை போக்க வேண்டுமானால் மனநிலையை போக்குவதற்கு, இந்த எண்ணங்களை போக்குவதற்காக ஆஞ்சநேயராக இருந்தால்தான் மனத்தை ஒன்றுபடச் செய்து ஒன்று சேர வைக்க முடியும். ஆகையினால ஆஞ்சநேயராக இருக்கின்றார். இப்படி பார்த்தோமானால் உலகப்படைப்பை ஏற்றுக்கொண்ட எம்பெருமானுக்கு எவ்வளவு பொறுப்பு பாருங்கள். அதற்கப்புறமாக அவன் என்ன ஆசைப்படுகின்றான், தான் இப்படி இந்த மாதிரியாகவே என்றைக்கும் இறைவனை அனுபவித்து கொண்டே இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றான். அதற்காக வீடு பேற்றையும் அளித்து அங்கே இருந்து கொண்டு என்றைக்கும் எம்பெருமானை அனுபவிக்கின்றான் பார்க்கிறோம். அந்த முறையில் என்ன ஆயிற்று என்று கேட்டால், எம்பெருமானுக்கு 5 நிலைகளிலே அவன் செயல்பட வேண்டிய ஆகிவிட்டது. முதல் நிலை என்ன என்று கேட்டால், வைகுண்டத்தில் இருக்கும் நிலை என்று பெயர். அது வைகுண்டத்தில் உள்ள நிலை என்ற காரணத்தினால் பரத்வம் என்று சொல்வார்கள். பரம்பொருளாக இருக்கின்றான். பரம்பொருளாக இருந்தால் செயல்பட முடியாது என்ற காரணத்தினாலே அவன் இறங்கி வருகின்றான். எங்கே வருகின்றான்? பாற்கடலுக்கு வருகின்றான். அதற்கு என்ன பேருன்னு கேட்டால் வியூகம் என்று பெயர். பாற்கடலை வந்திருந்தாலும் பிரார்த்தனை பண்ணவர்களுக்குத்தான் பயன் கிடைக்கும். ஆனால் எம்பெருமானுக்கு என்ன எண்ணம் என்று கேட்டால், எல்லோருக்கும் உதவ வேண்டும் என்ற எண்ணத்தினாலே அவன் அவதாரங்களை செய்தான்.
அதாவது மத்ஸ்யாவதாரம், கூர்மாவதாரம், வராக அவதாரம், வாமனாவதாரம், திருவிக்கிரம அவதாரம், பரசுராமாவதாரம், ராமாவதாரம், கிருஷ்ணாவதாரம் போன்ற அவதாரங்களெல்லாம் செய்தான். அந்த அவதாரங்கள் செய்தால் என்ன நிலை உண்டாயிற்றுன்னு கேட்டால், அவர் அவதாரம் எடுத்த காலத்திலே உள்ள மக்களுக்குத்தான் பயன் கிட்டியது, எல்லோரும் அந்த பயன் கிட்டவில்லை. ஆகையால் என்ன பண்ணான் என்று கேட்டால், அடுத்தபடியாக அவன் அந்தர்யாமியாக இருந்து செயல்பட ஆரம்பித்தான். அந்தர்யாமி என்றால் எல்லோர் உள்ளத்திலேயும் மனதிலே இருப்பது, இருந்து வழிகாட்டுவது. அப்படி இருந்தால்தான் அனைவருக்கும் பயன்படக்கூடியதாக இருக்கும் என்ற காரணத்தினால எல்லோர் உள்ளத்திலே உரைகின்ற நிலை உண்டு. அதுக்கு தான் அந்தர்யாமி என்ற பெயர். அப்படியாக வந்தான். அப்பவும் திருப்தி உண்டாகலாம் எம்பெருமானுக்கு. எல்லாருக்கும் உதவி செய்ய முடியலையே என்ற கவலையினால என்ன பார்த்தான், ஒவ்வொரு ஊருக்கும் வந்து அங்கே கோயில் கொள்ள வேண்டும், ஒவ்வொருத்தருடைய வீட்டிலையும் வந்து கோயில் கொள்ள வேண்டும் என்ற காரணத்தினால திருக்கோயிலில் வாழ்கின்ற நிலை இருக்கின்றதற்கு அர்ச்சாவதாரம் என்று பெயர். ஆகையினாலே எம்பெருமான் உலகத்தை படைத்த காரணத்தினாலே அவனுக்கு ஏற்பட்ட ஒரு பொறுப்பு உண்டானத்தினாலே என்ன ஆயிற்று என்று கேட்டால், செய்ய பரத்துவமாய் சீராறு வியூகமாய் துய்ய விபவமாய் தோன்றி இவற்றுள் எய்துமவருக்கு இந்நிலத்தில் அர்ச்சாவதாரம் எளிது. அர்ச்சாவதாரம் என்றால் உருவங்கொண்டு கோயிலிலே எழுந்தருளியிருப்பது. அங்கே அவன் குறிக்கோள் என்ன என்று கேட்டால், எல்லோர் உள்ளத்திலேயும் உரைய வேண்டும், மனத்துள்ளான் என்கிறார் ஆழ்வார். ஆகையினால கோவிலை எதுக்கு இருக்கான் என்று கேட்டால் பக்தர்களை பெற வேண்டும் என்ற எண்ணத்தினாலே இருக்கின்றான். இங்கே ஒரு சின்ன சிந்தனை ஒன்று உண்டு. கோவிலில் இறைவன் இருக்கிறானே, அவனை பெறுவது மக்களுக்கு பக்தர்களுக்கு பயனா, இல்லை பக்தர்களை பெறுவது எம்பெருமானுக்கு பயனா என்ற கேள்வி வருகின்றது. எல்லோரும் நினைப்பார்கள் என்று கேட்டால், பக்தன் போய் கோயிலே சென்று எம்பெருமானை மனதார வழிபட்டானானால் தான் பெற்ற பாக்கியம் என்று நினைக்கின்றான். ஆனால் அது முக்கியம் இல்லை. இவன் கோவில் வரத்துக்கு யார் காரணம்? எம்பெருமான் தான் காரணம். அந்த எண்ணத்தை உண்டாக்க வேண்டுமோ இல்லையோ? ஆகையினால பக்தனை பெறுவது தான் எம்பெருமானுக்கு பெரிய லாபமாக நினைத்து கொண்டு தான் ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு கிராமத்திலேயும் ஒவ்வொரு குடியிலேயும் வந்து குடியிருக்கிறான்னு பார்க்கின்ற பொழுது அவனுடைய எளிமைதான் என்ன என்று பார்க்கின்றோம். அதைத்தான் ஆழ்வார் அருளி செய்கிறார். படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே. இவன் படியாய் கிடந்தானால் அப்போ பவளவாய் யாருக்கு? இறைவனுக்கு. ஒரு பக்தன் கிடைத்து விட்டானே, கிடைத்து விட்டானே என்று. எந்த பக்தனுக்கு என்று கேட்டால் திருமலையிலே பார்க்கலாம். தினந்தோறும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்களெல்லாம் சென்று அங்கே வழிபட்டு வருகின்றார்கள் என்ற காரணத்தினால அது மகிழ்ச்சி யாருக்கு என்று கேட்டால் இறைவனைத்தான் என்பதைத்தான் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே என்று காட்டுகிறார். ஆக எம்பெருமான் மக்களுக்கெல்லாம் அருள் புரிய வேண்டும், அவர் நல்ல வாழ்க்கை வாழ வேண்டும், செழிப்பான வாழ்க்கையாக அமைய வேண்டும் என்ற காரணத்துக்காக ஒவ்வொரு ஊரிலையும் சென்று கோயில்களிலே எழுந்தருளி இருக்கின்றான். அதைத்தான் ஆழ்வார்களெல்லாம் பாடினார்கள். ஆகையினால் அதுக்கு என்ன பெயர் என்று கேட்டால், ஆழ்வார்களாலே பாடல் பெற்ற திவ்ய தேசங்கள். சாதாரணமான திருக்கோயிலை காட்டிலும் ஆழ்வார்கள் வழிபட்ட கோவில், ஆழ்வார்கள் வாயாலே பாசுரை பாடின கோயில் என்று கேட்டால் அதற்கு திவ்ய தேசம் என்று பெயர். அதை பாடினவர்கள் யாரு? ஆழ்வார்களுக்கு திவ்ய சூரிகள் என்று பெயர். அவர் பாடின பாடல்களுக்கு திவ்ய பிரபந்தம் என்று பெயர். ஆழ்வார்களெல்லாம் எப்படி பக்தி உண்டாக்கினாலும் பார்த்தோமானால், தமிழிலேயே பாடச் செய்த ஆழ்வார்களை தமிழினாலேயே பக்தியை வளர்த்து இறைவன் என்ன பண்ணுகிறான்? அருள் புரிகின்றான். அப்போ எம்பெருமானுடைய சிவன் நாராயணனுடைய தனி குறிக்கோள் என்னன்னு கேட்டால், எல்லோரையும் தமிழிலேயே பாட வைத்து தான் அதை கேட்டு மகிழ்ந்து அவர்களுக்கு தமிழிலேயே அருள் புரிகிறார் என்று பார்க்கின்றோம். அதைத்தான் ஆழ்வார்கள் பாடல்கள்லாம் இருக்கின்றன. மொத்தம் ஆழ்வார்கள் 12 ஆழ்வார்கள், ஆண்டாள் பிராட்டி உட்பட. அவர்கள் பாடின பாடல்கள் 24 பிரபந்தங்கள். ஏன் 24 பிரபந்தம் என்று கேட்டால், காயத்ரி மந்திரமானது 24 எழுத்துக்களை உடையது. காயத்ரி என்றால் என்ன? காயந்தம் திராயத்தே இது காயத்ரிஹி. பாடுகின்றவனை காக்கின்ற காரணத்தினால காயத்ரி என்று பெயர். அதுக்கு 24 எழுத்துக்கள். அந்த முறையில் ஆழ்வார் பாடல்களும் 24 எழுத்தாக அமைந்திருக்கின்றது. இப்படிப்பட்ட எம்பெருமானுடைய பிறந்த நாள் எது என்று பார்த்தோமானால், அவர் பிறந்த நாளானது நட்சத்திரங்களிலேயே திருவோணம் என்ற நட்சத்திரமாயிற்று. 27 நட்சத்திரத்தில் 2 நட்சத்திரங்கள் தான் திரு என்ற அடைமொழியை பெற்றது. ஒன்று திருவாதிரை, மற்றொன்று திருவோணம். திருவாதிரை அடைமொழியிலே நட்சத்திரம் பிறந்தவர் தான் எம்பெருமானை காட்டி கொடுத்த, எல்லோரும் காட்டி கொடுத்த சுவாமி ராமானுஜருங்கிற பரமாச்சாரியர். அவர்களை காட்டப்பட்ட எம்பெருமான் திருவோணத்திலே பிறந்தான் என்று பார்க்கிறோம். ஆகையினாலே ஒவ்வொரு திருவோணத்தன்றும் எம்பெருமானுடைய வைபவமாகிய விளக்கங்களாக இருக்கின்றன, அதையெல்லாம் சொல்ல வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் செயல்பட இருக்கின்றோம். அதை கூடி சீக்கிரம் ஆர்வமாக இருக்கின்றது. என்ன சொல்லுவோம் என்று கேட்டால், எம்பெருமான் ஒரு க்ஷேத்திரத்திலேயும் வந்து காத்து கொண்டிருக்கிறான். எதுக்காக? அடியார்களை தன்னை காட்டி கொடுத்து அருள் புரிய வேண்டும் என்ற முறையில். அந்த க்ஷேத்திரங்களெல்லாம் எப்படி இருக்கு என்று கேட்டால், வடநாடு, தென்னாடு, தமிழ்நாடு, அதில் வந்து சோழ நாடு, சேர நாடு, பாண்டிய நாடு, மலைநாடு, தொண்டை நாடு என்பதாக சொல்லி பார்க்கின்றோம். அதில் சோழ நாடு சோறுடைத்து என்ற காரணத்தினால 108 திவ்ய தேசங்களில் 40 திருக்கோயில்கள் சோழவள நாட்டிலேயே இருக்கின்றன. ஆகையினால திவ்ய தேசங்கள் அதிகமாக உள்ள தேசமானது சோழ தேசமாக செய்யும். இந்த சோழ தேசத்தில் உள்ள எம்பெருமான் முக்கியமான பெருமாள் யார் என்று கேட்டால் தில்லை சித்திரகூடத்தில் சிதம்பரத்தில் கோயில் கொண்டு இருக்கின்ற தில்லை கோவிந்தராஜ பெருமாள் ஆகும். அவரை பற்றி புராணத்திலே அழகாக சொல்லப்பட்டிருக்கின்றன. அதை தவிர ஆழ்வார்களிலே 2 ஆழ்வார்கள் மன்னர்கள். ஒருத்தர் கேரள மன்னராகிய குலசேகர ஆழ்வார், மற்றொருவர் சோழநாட்டு மன்னராகிய திருமங்கை ஆழ்வார். 2 மன்னர்களும் பெருமாளை பாடியிருக்கின்றார்கள். அதில் முதல்வராகிய குலசேகர ஆழ்வார் 6ஆம் நூற்றாண்டிலே அவதாரம் பண்ணவர். அவர் பாடின பாடல்களுக்கு பெருமாள் திருமொழி என்று பெயர். பெருமாள் என்றால் ராமனுக்கு பெயர். வைணவத்தில் ராமன்கிட்ட ஈடுபாடு கொண்டவர் குலசேகர ஆழ்வார். ஆகையினால ராமனை பாடிக்கொண்டு வருகிறார். சிதம்பரம் வந்தவுடனே அவருக்கு எம்பெருமான் ராமனாகவே காட்சி அளிக்கின்றார். அதன் காரணமாக அவர் இங்கே 10 பாசுரத்திலே அங்கண்ணடு முதல் புடசூடயோத்தி என்னும் அணிநகரத்துலகனைத்தும் விளக்கும் சோதி வெங்கதிரோன் குலத்துக்கோர் விளக்காய் தோன்றி விண்முழுதும் உய்யக்கொண்ட வீரன் தன்னை செங்கண்ணடுங்கருமுகிலை ராமன் தன்னை திலநகரு திருச்சித்திர கூடந்தன்னுள் எங்கள் தனி முதல்வன எம்பெருமான் தன்னை என்றுகொலோ கண்குளிரக் காணு நாளே என்பதாகச் சொல்லி ராமன் பிறந்த அயோத்திதான் சிதம்பரமாகிய சித்திரகூட கஷேத்திரம் என்பதாகச் சொல்லி அவருடைய ராமாயணத்திலே ராமன் பிறந்து பட்டாபிஷேகம் செய்து கொண்டு வைகுண்டம் சென்ற நிகழ்ச்சி எடுக்கின்றதே எல்லாம் சிதம்பரத்திலேயே நடந்ததாக பாடுகின்றார் இவர். ராமாயணத்திலே பல வகை உண்டு. வால்மீகி ராமாயணம், குலசேகர ஆழ்வார் ராமாயணம், கம்ப ராமாயணம் போன்ற பல ராமாயணங்கள். அதில் குலசேகர ராமாயணமானது குலசேகர ஆழ்வார் பாடின ராமாயணமாகின்றது. அதில் ராமன் பிறந்த எங்கே என்று கேட்டால் சிதம்பரத்தில் என்கிறார். ஆகையினால அந்த பாசுரங்களையும் நான் விளக்கம் செய்ய இருக்கின்றேன். அதுக்கப்புறமாக திருமங்கை ஆழ்வார் சோழ நாட்டு மன்னர், திருமங்கை மன்னன் என்று பெயர். அவர் என்ன செய்தார் என்று கேட்டால் உலகளவிலேயே சென்று கொண்டிருந்து ஒரு பெண்மணியை திருமணம் செய்ய வேண்டும் ஆசைப்பட்டார். அந்த பெண்மணி சொன்னால், நான் திருமால் அடியாரைத்தான் திருமணம் செய்து கொள்வேன், ஆகையினாலே நீ திருமால் அடியாராக ஆனால் நான் செய்து கொள்கிறேன்னு சொன்னான். உடனே அவர் நேராக பெருமாள்கிட்டே போனார். நான் இந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்ள வேண்டும், ஆகையினால் எனக்கு உன்னுடைய பெருமையை தெரிந்து கொள்ளக்கூடிய மந்திரம் உண்டு, திருமந்திரம் உண்டு, எட்டெழுத்து மந்திரம் உண்டு, அந்த மந்திரத்தை எனக்கு அருள வேண்டும், என்னை வைணவனாக ஆக்க வேண்டும் என்று பிரார்த்தனை பண்ணார். உடனேயே நாச்சியார் கோயில் என்று சொல்லக்கூடிய திருநறையூர் திவ்யத்தில் உள்ள எம்பெருமான் திருமங்கை ஆழ்வாருக்கு திருமந்திரத்தை உபதேசம் செய்து வைணவர் ஆக்கினான். உடனே ஆழ்வார் நேராக பெண்மணி இடத்துல சென்று, நான் வைணவன் ஆகிவிட்டேன், என்னை திருமணம் செய்து கொள்ளலாம் சொன்னார். வைணவனுக்கு என்ன லட்சணம் என்று கேட்டால், திருமால் அடியார்களை கொண்டாட வேண்டும், திருமால் அடியார்களுக்கு உணவளிக்க வேண்டும். அந்த முறையில் தினந்தோறும் 1008 வைணவ அடியார்களுக்கு மரியாதையோடு பூஜை செய்து வணங்கி அவருக்கு அன்னம் அளித்தால் ஒரு வருஷ காலம் செய்தாயானால் நான் திருமணம் செய்து கொள்கிறேன் சொன்னார். அது மேலே மன்னராகிய ஆழ்வார் தினந்தோறும் 1000 அடியார்களுக்கு அன்னம் அளிக்க ஆரம்பித்தார். என்ன ஆயிற்று என்று கேட்டால், பணம் பற்றவில்லை, அரசாங்க பணமும் இதில் செலவழிந்து விட்டது, அடியார்களுக்கு அன்னமளி செலவழிந்து விட்டது. பார்த்தார் அவர், இந்த வருமானம் வரி போடுகிறார்களே, ஏன் போடுறார் என்று கேட்டால், அதிக வருமானம் உள்ளவர்கள் வருமானத்தை எடுத்து ஏழை எளிய மக்களை கொடுக்க வேண்டும் என்பதுதான் வரி போடுவதன் நோக்கம். அதே போல ஆழ்வாரன் செய்தார் என்று கேட்டால், அதிகமாக உள்ள வருமானம் உள்ளவற்றை எடுத்து ஏழை அடியார்களுக்கு அன்னம் அளிப்போம் என்ற எண்ணத்தினாலே அவரிடத்தில் திருட ஆரம்பித்தார். பெருமாள் பார்த்தார், இந்த ஆழ்வாருக்கு இவ்வளவு ஈடுபாடா திருமால் அடியாரிடத்தில் என்று ஆசைப்பட்டார். உடனே தானும் மகாலட்சுமி தேவியும் இருவரும் இரு மன பெண்ணாகவும் மாப்பிள்ளையாகவும் பட்டு வருகிறார்கள் நள்ளிரவில். அவருக்கு 4 பேர் தொண்டர்கள் உண்டு. நீர்மேல் நடப்பான், நிழல் ஓதுவான், தாழ ஊதுவான், தோரா வழக்கன் என்று 4 பேரும் ஒரு இளைய மணமகனும் மணமகளும் வருகின்றார்கள், அவர் நிறைய நகையெல்லாம் போட்டிருக்கிறார்கள், எல்லாம் எடுத்துக்கொள்ளலாம் என்று தெரிவித்து விட்டான். ஆழ்வார் ரெடியாகிவிட்டார். நள்ளிரவு அவரை நிறுத்தினார்கள். நிறுத்தி நகையெல்லாம் எடுங்க அப்படின்னு விரட்டினார் அவர்களை பார்த்து. உடனே கொடுத்தார். நள்ளிரவாச்சே, பாதுகாப்பில்லையே, உயிர் சாட்சா போகிறோம் என்று செய்தார்கள். அதுக்கப்புறமாக காலிலே மெட்டி இருந்தது பெருமாளுக்கு. அதை எடுக்க போனார். எடுக்க வல்ல, பல்லாலே கடித்தார். கடித்து இழுக்கிற பொழுது இந்த திருவடி சம்பந்தம் பெற்ற காரணத்தினாலே அவருக்கு ஞானம் உண்டாகிவிட்டது.
உடனே கேட்டார், இந்த காலில் போட்ட மெட்டி இருக்கின்றதே என்ன மந்திரம் சொல்லி போட்டா என்று கேட்டார். உடனே சொல்லுகிறேன் என்று கூட்டு 8 எழுத்து மந்திரமான ஓம் நமோ நாராயணாயங்கிற மந்திரம் இருக்கின்றதே அதை சொன்னார். அதை கேட்டதுதான் தாமதம். ஆழ்வார் அப்படியே அந்த திருமங்கை மன்னனானவர் ஆழ்வார் ஆகி பாட ஆரம்பித்து விட்டார், ஆழ்வார் ஆகிவிட்டார். அது இவரை செய்தார் என்று கேட்டால், திருமால் அடியார்களுக்கு ஒரு ஒரு கால மன்னதானம் செய்துவிட்டு அப்புறம் திருமந்திரத்தை அருளி செய்தவர் சிவன் நாராயணன். யாருக்கு சொன்னார்? அவருக்கு சீடர் கிடைக்கல, தானே சீடனுமாய் தானே ஆச்சாரமாய் என்று திருமந்திரத்தை பத்ரிநாத் என்கின்ற இமயமலையில் உள்ள க்ஷேத்திரத்தை அருளி செய்தார். ஆகையினாலே திருமங்கை ஆழ்வாருக்கு சிவன் நாராயணன் அந்த மந்திரம் சொன்ன காரணத்தினாலே ஆழ்வார் நேராக அடியாரோட புரட்டு நேர முதல் க்ஷேத்திரமாக பார்த்தது இமயமலையில் உள்ள பத்ரிநாராயண க்ஷேத்திரம். அங்கே தான் திருமந்திரம் விளைந்தது. அதன் காரணமாக வாடினேன் வாடி வருந்தினேன் மனத்தால் பெருந்துயர் இடும்பையில் பிறந்து கூடினேன் கூடி இளையவர் தம்மோடு அவர்தனும் கலவையே கருதி ஓடினேன். ஓடி உய்வதோர் பொருளால் உணர்வனும் பெரும்பதம் தெரிந்து நாடினேன் நாடினான் நான் கண்டுகொண்டேன் நாராயணா என்ன நாமம் என்று ஆரம்பித்து 6 பிரபந்தங்கள் பாடினார். முதல் பிரபந்தமானது பெரிய திருமொழி என்கின்ற 1084 பாசுரங்களை உடையது. அதற்கு அடுத்ததாக திருக்குறுந்தாண்டம் என்கின்ற 20 பாசுரங்களை உடையது. அதற்கு அடுத்ததாக திருஎழுகூற்றிருக்கை என்று சொல்லக்கூடிய சித்திரபந்தம், அதாவது படம் போன்று கவிதை ஏற்றுவது, திரு எழுகூற்றிருக்கை, தேர் போல கவிதை செய்வது, மேலே 7 படிகள் கீழே 7 படிகள், நடுவில் இறைவன் இருப்பார். அப்படியாக. அதற்கு அடுத்தபடியாக சிறிய திருமடல், பெரிய திருமடல் என்று 2 பிரபந்தங்கள். நிறைவாக திருநெடுந்தாண்டகம் என்று 6 பிரபந்தத்தை அருளி செய்கிறார். இவைகளெல்லாம் வருங்காலத்தில் அது எல்லோரும் அனுபவிக்கும்படியாக சொல்ல இருக்கின்றேன். எல்லோரும் கேட்டு மகிழ்வாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.